Hello viewers, எல்லாமுமாய் இருந்த உறவிடம் யாரோவாய் நிற்பது மரணத்திற்கு நிகரான வலியை தரும். எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விடவும் அளவோடு பழகினால் உறவு நீடிக்கும். விஷம் வேஷம் இரண்டும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். சில உறவுகளோடு அளவோடு பேசு, பழகு. கை தட்டுகிறார்கள் என்று நினைத்து அருகில் பறந்தேன், கொன்று விட்டார்கள். இது ஒரு கொசுவின் மரண வாக்கு மூலம். சில சமயங்களில் இது மனிதர்களுக்கும் பொருந்தும். அழும்போது ஒரு ஆறுதலும் இல்லாமல் தனியாக அழுது முடித்த பின்பு வரும் தன்னம்பிக்கை மிக பெரியது. உங்கள் வாழ்வில் சிலவற்றை நிராகரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வேண்டாம் என சொல்ல பழகுங்கள். முடியாது என மறுத்து பாருங்கள். உங்களை சுற்றியுள்ளவை மாறும். யாரையும் தலைக்கு மேலே தூக்கி திரியாதீர்கள். ஒருவரின் உண்மை குணங்கள் என்னவென்பதை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. அவமானத்தை கண்டு துவண்டு விடாதே. சரியாக சிந்தித்தால் உன் அவமானத்திலிருந்து வெற்றி வாழ்வை தொடங்க முடியும். சிரித்து கொண்டே இருப்பவர்களெல்லாம் சந்தோஷத்தோடு வாழ்கின்றார்கள் என்று அர்த்தம் கிடையாது. மௌனமாக இருப்பவர்கள் அனைவரும் கவலையில் இருப்பதாகவும் அர்த்தமாகாது. மனதுக்கு பிடித்தவர்கள் பேசவில்லையே என்று கவலைப்படாதீர்கள். உங்களை பிடித்திருந்தால் அவர்களால் நீண்ட நாட்களுக்கு பேசாமல் இருக்க முடியாது. நடந்ததை எண்ணி வருந்தாதே. நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும். இனி நடக்க இருப்பவை நல்லவையாக இருக்கட்டும். நீ செய்ய வேண்டியவற்றை செய். எதிரியை எத்தனை முறை வேண்டுமானாலும் நம்புங்கள். ஆனால் துரோகியை ஒரு முறை கூட நம்பாதீர்கள். ஏனென்றால் துரோகி எப்போதும் மாறப்போவது இல்லை. புரிந்தவர்கள் பிரிந்து சென்றால் அது உனக்கு வலி. புரியாதவர்கள் பிரிந்து சென்றால் அது உன் வாழ்வுக்கு வலி. இரண்டிலும் கலக்கமும் குழப்பமும் கொள்ளாதே. சில நேரங்களில் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று யோசித்து குழம்புவதை விட அவர்களிடம் பேசி தெளிவுபடுத்திக் கொள்வது சிறந்தது. வாழ்வில் என்றும் தூக்கி போட்டவரை நினைக்காதே, தூக்கி விட்டவரை மறக்காதே. உங்களுடைய எல்லா துன்பங்களுக்கும் உங்களது ஏதோ ஒரு தவறு காரணமாக இருக்கும். அது எது என்பதை கண்டறிந்தால் துன்பத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம். மற்றவர்களிடமிருந்து தப்பிப்பது எளிது, உன்னிடமிருந்து நீ தப்பிப்பதுதான் சிரமமான காரியம். நீ யோசிக்க ஆயிரம் சிந்தனைகள் இருக்க தேவையற்ற சிந்தனைகளில் சிக்கிக்கொள்ளாதே. உனக்கு வேண்டியதை மட்டும் சிந்தி. பெரும்பாலும் அதிகம் படித்தவர்களே இங்கு ஏமாறவும் ஏமாற்றவும் செய்கிறார்கள். அதற்கு பதில் முட்டாளாய் இருந்து விடுங்கள்.
நீங்கள் பிறரிடமிருந்து தனித்திருக்க விரும்பினால் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தால் போதும், தானாகவே ஒதுக்கி வைக்கப்படுவீர்கள். தேவை முடிந்ததும் நண்பன் துரோகியாகிறான். தேவை தொடங்கும் போது துரோகி நண்பனாகிறான். இதுதான் உலகம். எனவே எவர் தேவைக்கும் நீ பலியாகாதே. ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவர்கள் உங்களுக்கு ஏமாற்றத்தை சொல்லித் தரவில்லை. இனிமேல் ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள். யார் நம்மை எந்த இடத்தில் நிறுத்துகிறார்களோ அதே இடத்தில் அவர்களையும் நிறுத்தி வைப்பதுதான் நமக்கு நாமே தரும் மரியாதையாகும். எல்லா தவறுகளுக்கும் மன்னிப்பு உண்டு. ஆனால் என்ன செய்தாலும் மன்னிப்பு கொடுக்கக்கூடாத ஒரே ஒரு தவறுதான் துரோகம். உங்களுக்கான நாளைய துரோகி வேறு யாரும் இல்லை, இன்று உங்களோடு இருப்பவர்கள்தான். நண்பன் நேருக்கு நேர் சொல்வான், எதிரி நாலு பேர் முன் விமர்சிப்பான், துரோகி இல்லாத நேரம் பார்த்து நம்மை பற்றி பேசுவான். இந்த உலகில் எதிரிகள் குறைவு, துரோகிகள் அதிகம். பிடித்தவர்கள் குறைவு, நடிப்பவர்கள் அதிகம். பாசமோ நட்போ குறைவு, ஆனால் வேஷமோ அதிகம். உன்னை ஒருவர் ஏமாற்றினால் நன்றி சொல்லிவிட்டு விலகிவிடு. வாழ்வில் உயர்ந்துவிட்டு அவரின் முன்பு தோன்று. அதுவே சிறந்த செருப்படியாக இருக்கும். இந்த நொடியில் நீ எடுக்கும் முடிவே உன் வாழ்க்கையின் அடுத்த நொடியினை தீர்மானிக்கும். தெளிந்த மனதோடு முடிவெடு. உன் பலத்தோடு மோதுகிறான் என்றால் அவன் உன் எதிரி. உன் பலவீனத்துடன் மோதுகிறான் என்றால் அவன்தான் உன் துரோகி. 10 நண்பன் கற்றுத்தருவதை ஒரு எதிரி கற்றுத்தருவான். 10 எதிரி கற்றுத்தருவதை ஒரு நம்பிக்கை துரோகி கற்றுத்தருவான். நீ யாருக்கு உதவுகிறாயோ அவனே உன் முதல் எதிரி. நீ யாரை நம்புகிறாயோ அவனே உன் முதல் துரோகி என்பதை புரிந்து கொள். சிரித்து கொண்டே உன்னோடு இருந்து உன்னை சீரழிக்கும் துரோகியை விட முறைத்து கொண்டே உன் முன்னிருக்கும் எதிரி மேலானவன். கூட்டத்தில் ஒரு எதிரி இருந்தால் நீ வளர்கிறாய் என்று அர்த்தம். கூட்டமே எதிரியாக இருந்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். இந்த உலகில் பல பேரின் தோல்விக்கு அவர்களின் நம்பிக்கைக்கு உரியவர்களால் முதுகில் குத்தப்பட்டதே காரணமாக இருக்கும். எல்லா நேரத்திலும் நமக்கு பிடிச்சவங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நமக்குத்தான் எவ்வளவு பட்டாலும் புரியாது. இந்த உலகத்தில் உண்மையான அன்பிற்கும் பாசத்திற்கும் கிடைக்கும் ஒரே பரிசு ஏமாற்றம்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.